இப்போ நோய் வந்தால் மக்கள் ஏன் பயப்படுறாங்கன்னா, அது வந்து மன உறுதியை குறைக்கும். ஒருத்தர் நோயாளியாக இருக்கிறவங்க மன உறுதியோடு இருக்க முடியாது. அவங்களால வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. அவங்களால கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் வந்து குறுகிய உணர்ச்சிகளால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இப்போ வந்து நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். இல்லைன்னா உணர்ச்சிகள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னா குறுகிய உணர்ச்சிகள் நம்ம உணர்ச்சிகளில் புகுந்துடும். குறுகிய உணர்ச்சிகள் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிடும். எப்படி வந்து உடம்பு கட்டுப்பாட்டாக இல்லைன்னா நோய்கள் நம்ம உடம்புக்குள்ளே புகுந்துருமோ, ஒரு கட்டுப்பாடு இல்லாதவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எப்படி உள்ளே புகுந்துருமோ, நம்ம கட்டுப்பாடாக இருந்தால் தான் பிரச்சனைகள் உள்ளே புகாமல் பார்த்துக்க முடியும். அது மாதிரி நோய்கள் உள்ளே புகாமல் பார்த்துக்க முடியும். ரொம்ப எதிரிகள், நமக்கு எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க. நோய்கள் வந்து நமக்கு எதிரிகள். அப்போ கட்டுப்பாடாக இருந்தால் தான் நோய்கள் நம்ம உடம்புக்குள்ளே வராது. அது மாதிரி உணர்ச்சிகள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தால் தான் அந்த உணர்ச்சிகள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். நல்ல உணர்ச்சிகள் இருக்கும். இல்லைனா கெட்ட உணர்ச்சிகள் உள்ளே புகுந்துடும், குறுகிய உணர்ச்சிகள் உள்ளே புகுந்துடும். அப்போ உணர்ச்சிங்கிறது உடலை சார்ந்து உருவாகிறது, உடல்லேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு விஷயம். அப்போ உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நல்ல உணர்ச்சிகள் அங்கே இருக்கும். அப்போது நோய் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, உடல் ஆரோக்கியம் குறைஞ்சி நோய் வந்துருச்சு அப்படின்னா கெட்ட உணர்ச்சிகள் வந்துடும். அந்த உடலிலிருந்து கெட்ட உணர்ச்சிகள் உருவாக ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியமான உடலிலிருந்து தான் நல்ல உணர்ச்சிகள் உருவாக ஆரம்பிக்கும். அதனால் வந்து நோயை பார்த்து ஏன் மக்கள் பயப்படுறாங்கன்னா, இந்த மாதிரி கெட்ட உணர்ச்சிகள் வர ஆரம்பிச்சிடும். நோயாளிகளிடம் வந்து நல்ல உணர்ச்சிகள் இருக்காது, குறுகிய மனப்பான்மைகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நோயை வந்து பார்த்து மக்கள் குறுகிய உணர்ச்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்கன்னா மன உறுதி குறைஞ்சிரும். ஒரு நோயை பார்த்து ஏன் மக்கள் பயப்படுறாங்கன்னா, நோயாளிகளுக்கு மன உறுதி ரொம்ப குறைவாக, ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. அவங்களால கட்டுப்பாடாக ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது கூட அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு இதெல்லாம் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அது மேலே அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதை கட்டுப்படுத்துறதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால தான் நோயாளிகள் வந்து ரொம்ப பலவீனமானவங்களாக இருப்பாங்க. அதனால தான் மன உறுதி வந்து குறைஞ்சிரும். நோயாளிகளுக்கு மன உறுதி என்பது குறைந்து விடும். உடலில் உள்ள உறுதியும் குறைஞ்சிரும். உடல் உறுதிங்கிறது என்னது? உடலில் உள்ள ஆரோக்கியம் தான் உடல் உறுதி. அது உறுதியாகவும் இருக்கணும், நோய் இல்லாமலும் இருக்கணும், அந்த உடல் கட்டுக்கோப்பாகவும் இருக்கணும். அதுதான் வந்து உடல் உறுதி. உடல் உறுதி தான் மன உறுதி. உடலில் யாருக்கு உறுதி இருக்கோ அவங்ககிட்ட தான் மன உறுதி இருக்கும். உடலை சார்ந்து தான் மனம் இயங்குகிறது. உடலின் உணர்வுகளை தெரிந்து கொள்கிற ஒரு ஊடகம் தான் மனம். மனம்ங்கிறது என்னது? மனம் என்கிற ஊடகத்தின் வழியாக உடலில் என்ன நடக்கிறது, உடல் உணர்வுகள் என்னவாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிற ஒரு ஊடகம் தான் மனம். அதனால் உடலில் உறுதி இருந்தால் மனம் எனும் அந்த ஊடகத்தில் அந்த உறுதி வெளிப்படும். உறுதியை தெரிஞ்சுக்கலாம். உடலில் உள்ள உறுதியை மனம் என்கிற அந்த ஊடகத்தின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ உடல் உறுதி தான் மன உறுதி. அப்போ உடலில் உறுதி குறையுது அப்படின்னா அப்போ நோய் வந்துருச்சு அப்படின்னு. நோய் வந்துருச்சுன்னா உடலில் ஆரோக்கியம் குறையும், உறுதி குறையும். அப்போ வந்து மனசுலேயும் அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனசை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மனம் என்கிற ஊடகத்தின் மூலம் உடலில் உள்ள அந்த உறுதி குறைபாடு, நோய்கள் வந்துருச்சு, இப்போ உடலில் உறுதி குறைஞ்சிக்கிட்டே போகுது, ஆரோக்கியம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மன உறுதி குறைஞ்சி போயிடும். உடலில் உறுதி குறைஞ்சி போச்சுன்னா அது மன உறுதியும் குறைஞ்சி போயிடும். அப்போ நோய் வந்துருச்சுன்னா ஏன் மக்கள் பயன்படுறாங்கன்னா அவங்களுக்கு மன உறுதி குறைஞ்சிரும், குறுகிய உணர்ச்சிகள் அவங்க உணர்ச்சிகள் உடம்புக்குள்ளே புகுந்துரும்.
கெட்ட கெட்ட உணர்ச்சி, எளிதாக உணர்ச்சி வசப்படுவாங்க. அவங்களால உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் மற்றவங்க மாறணும். அவங்க ரொம்ப ஒரு குழந்த மாதிரி ஆகிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மற்றவங்க மாறணுமே தவிர அவங்களால மற்றவங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிற அந்த திறனை இழந்து விடுவார்கள். அதனால தான் நோயை பார்த்து மக்கள் பயப்படுறாங்க. நோயை பார்த்து அதனால தான் மக்கள் நோய் வராமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம கட்டுப்பாடாக, நம்ம உடம்பு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இல்லைன்னா நம்ம உணர்ச்சிகள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இல்லைன்னா எதிரிகள் உள்ளே புகுந்துருவாங்க. நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு நாடு இல்லை இன்னொரு நாடு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும்ல. இல்லைன்னா எதிரி நாடுகள் உள்ளே புகுந்துருவாங்கல்ல. அதே மாதிரி தான் ஒரு உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடல் வந்து பாதுகாப்பாக இருக்கும். உடம்புல நோய் வந்துருச்சுன்னா உணர்ச்சிகள், கெட்ட உணர்ச்சிகள் உள்ளே புகுந்துடும், உறுதி குறைஞ்சிரும், ஒரு கெட்ட கெட்ட மனப்பான்மைகள்லாம் உள்ளே வந்துடும். அவங்களால வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மகிழ்ச்சியாக வாழணுன்னா மனசில் உறுதி இருக்கணும், உடம்புல உறுதி இருக்கணும், நோய் இருக்கக்கூடாது. நல்ல உணர்ச்சிகள் இருந்தால் தான் நம்ம மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். நோய்வாய்ப்பட்டால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மகிழ்ச்சியாக வாழ்கிறதா மனித உயிரினத்தின் நோக்கம் அப்படிங்கும்போது அப்போ நோய் வந்துச்சுன்னா மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மனித அந்த நோக்கத்திற்காக, மனித லட்சியத்திற்காக, மனித வாழ்க்கையின் லட்சியத்திற்காக, உயிரினங்களோட வாழ்க்கையே மனித வாழ்க்கையின் லட்சியம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உயிரினங்களோட வாழ்க்கை லட்சியமே மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான். இப்போ நோய் வந்துருச்சுன்னா மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மன உறுதி குறைஞ்சிரும், கெட்ட உணர்ச்சிகள் வந்துடும், மனம் என்பது கட்டுப்பாட்டை இழந்துவிடும், உடம்பையே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிக்க முடியாது நோய் வந்ததுன்னா. அதனால தான் நோயை பார்த்து பார்த்து பயப்படுறாங்க. நோய் வந்துச்சுன்னா மனுஷங்க மகிழ்ச்சியாக வாழ முடியாது. ஒருத்தர் நோய் இருக்காருன்னா அவர் மகிழ்ச்சியாக வாழலை, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான தகுதியை இழந்து கொண்டு வருகிறார், இழந்து விட்டார். மீண்டும் ஆரோக்கியமான நிலையை அவர் எட்டினால் மட்டும்தான் அவர் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படிங்கிறதுனால தான் நோயாளிகளை பற்றி அத்தகைய புரிதல் தான். இப்போ நோய்களை பற்றி அந்த விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. நோயின்னா என்னன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. நோயாளிகள் இப்படி தான் இருப்பாங்க, அவங்களுடைய இயல்பு இப்படி தான். அதனால இப்போ மக்கள் பயப்படுறாங்க, நம்மளை ஒரு கட்டம் கட்டிடுவாங்க, நம்மளை பற்றின புரிதல் எல்லாத்துக்கும், நோயாளினா இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற புரிதல் மக்களுக்கு வரும்போது நோயை பற்றி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வந்து கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் நோயாளோடு இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து ஆனால் அவங்க மக்கள் வியந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க பெரிய புகழ் உடையவர்களாக இருந்தாங்க, பெரிய பெரிய தலைவர்கள். பெரிய அப்போ என்ன நினச்சாங்கன்னா, அப்போ நோய் வந்து ஒரு தகுதி குறைபாடு கிடையாது, புகழ் பெற முடியும். நோய் வந்தாலும் அது வந்து ஒருவருடைய புகழுக்கு இடையூறாக இருக்காது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானவங்களுக்கு நோய் வந்துருச்சு. நோயின்னா நோயாளிகள் எப்படி இருப்பாங்க, நோயாளிகளுடைய இயல்பு என்ன, அவங்களுடைய மனப்பான்மை என்ன, அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டாங்க, எளிதில் உணர்ச்சி வசப்படுவாங்க, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது, அவங்களால மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இந்த புரிதல் இப்போ வேறு மாதிரியான புரிதல் வந்து ஒரு சரியான புரிதல் என்பது மக்களுக்கு வந்துவிட்டது. அப்போ மக்கள் வெளிப்படைகிறாங்க, ஆஹா நம்மளை பற்றி, அதாவது நோய் வந்துச்சுன்னா அவங்க குறைபாடு உடையவர்களாக மாறிவிடுவார்கள், மகிழ்ச்சியாக வாழ தகுதி இல்லாதவர்களாக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் பரவும் போது அப்போ நம்ம நோயிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கணும், நோய் வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற பயம் மக்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா நம்மளை பற்றி நம்ம தோற்றுருவோம் அந்த வாழ்க்கையில், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கே ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா நோய் வந்துருச்சுன்னா நம்ம போட்டியிலே சேர்த்துக்க மாட்டாங்க.
நம்ம போட்டியிலே இல்லை, புறக்கணிச்சிருவாங்க. போட்டி நடக்கிற அந்த களத்துலேருந்து, வாழ்க்கை என்கிற அந்த மனித வாழ்க்கை என்கிற களத்துலேருந்து நம்மளை வந்து புறக்கணிச்சிருவாங்க அப்படின்னு பயந்து பயந்து போயிட்டாங்க. இப்போ அந்த விழிப்புணர்வு, நோயாளிகளுடைய மனப்பான்மை, அவங்களுடைய இயல்பு, அவங்களால மகிழ்ச்சியாக வாழ முடியாது, அவங்களுக்கு எளிதில் உணர்ச்சி வசப்படுவாங்க, உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியாது, அவங்களால ஒரு குழந்தைய போல் மாறுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் மற்றவங்க மாறணுமே தவிர அவங்களால மற்றவங்கள புரிஞ்சிக்க முடியாது. இப்படி அவங்க எப்போவுமே ரொம்ப பயந்தாங்குழிகளாக இருப்பாங்க நோயாளிகள். ஏன்னா ஒரு பச்சை தண்ணியை கூட குடிக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க. பச்சை தண்ணியில் குளிக்கிறது கூட பயப்படுவாங்க. ஒரு மழையில் அவங்களால தைரியமாக நனைய முடியாது, சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து இப்படி பயந்து பயந்தே வாழ்வாங்க. நோயாளிகள்னால் அவங்க ரொம்ப பயந்தாங்குழிகள், கோழைத்தனமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு கோழைகளுடைய வீரம் தான் வன்முறை, நோயாளிகளுடைய வீரம் தான் வன்முறை. நோயாளிகள் தங்களுடைய தாழ்வு நிலையை மறைப்பது, அதாவது ரொம்ப பரிதாபத்திற்குரிய நிலையை மறைப்பதற்காக வன்முறையை கையில் எடுத்து பிறரை அச்சுறுத்துவார்கள். இப்படி நோயாளிகளை பற்றின புரிதல் வந்து மக்கள் மனதில் இப்போ வந்து பரவலாக பரவிட்டே வருது. அப்போது வந்து அந்த மாதிரி ஒரு புரிதலுக்குள்ள, ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு நிலைக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது. அது ஒரு பரிதாபத்திற்குரிய நிலைமை தான். ஒரு பரிதாபத்திற்குரியவர்களின் கோபந்தான் வன்முறை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பரிதாபத்திற்குரிய இடத்துக்குள்ளே நம்ம மற்றவங்க நம்மளை பரிதாபப்பட்டு பார்க்கக்கூடாது. நோயாளிகள் என்பவர்கள் பரிதாபத்திற்குரியவர்கள். அப்படி இருக்கும்போது மற்றவங்க நம்மளை பரிதாபப்பட்டு பார்க்கக்கூடாது அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு கருத்து. அப்போ நோயாளிகளாக மாறினா மக்கள் நம்மளை பரிதாபத்திற்குரியவர்களாக பார்ப்பாங்க, ஒரு மகிழ்ச்சியாக வாழ முடியாதவர்களாக நம்மளை பார்ப்பாங்க. அப்படிங்கிறனால அந்த மாதிரி ஒரு புரிதலுக்குள்ளே போயிடக்கூடாது. அதனால் முன்கூட்டியே பாதுகாப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த விழிப்புணர்வு தான் எதிர்காலத்தில் மனித உயிர்களின் உடம்புல நோய் இல்லாமல் அவங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அதுக்காக காரணமாக இருக்க போது அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இப்படி நல்ல பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல மனுஷங்கிட்ட பழகணும், கெட்ட மனுஷங்கிட்ட பழகக்கூடாது. இப்படி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. நோய் மட்டும் வந்துடக்கூடாது, அதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம். வரும் முன்னாலே அதை காத்துப்போம், வந்தால் குணப்படுத்த முடியாது. நோய்ங்கிறது வந்து மருத்துவத்தோட பெருசு, மருத்துவர்களோட ரொம்ப பெரியதான் நோயாளிகள் என்பது. யார் பெரியவர்கள்னா மருத்துவர்களாக நோயாளிகளான்னா நோயாளிகள் தான் பெரியவர்கள். ஏன்னா நோயாளி ஆகணும்னா உனக்கு ஒரு 40 வருஷம் ஆகும். ஒரு வயசு தொடங்கி ஒரு 40 வயசு வரைக்கும் தான் நீ வந்து கெட்ட தகாத உணவுகளெல்லாம் சாப்பிட்டா தான் உன்னால் நோயாளிகளாக மாற முடியும். நீ நோயாளிகளாக ஆகணும்னா 40 வருஷம் ஒரு வயசில் தொடங்கி நீ நோயை தருகிற உணவுகளை சாப்பிடணும். இட்லி, பூரி, தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. இதை சாப்பிட்டா நோய் தான் வரும். அப்போ இதை சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டா தான் ஒரு 40 வயசில் உனக்கு ஒரு நோய் வரும். ஆஸ்மாவாக இருக்கலாம், வீசிங்காக இருக்கலாம், சுகராக இருக்கலாம், புற்றுநோய், ஏதோ ஒரு நோய் உனக்கு வரும். 40 வருஷம் கஷ்டப்பட்டு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டா தான் உனக்கு நோய் வரும். ஆனால் டாக்டர் ஆகணும்னா ஒரு 5 வருஷம் படித்தாலே போதும், 5-10 வருஷம் படித்தாலே போதும், நீ டாக்டர் ஆகிடலாம். அப்போ நோய் தான், நோயாளி ஆகணும்னா ரொம்ப கஷ்டம், 40 வருஷம் போராடணும். இப்போ நோயாளி தான் இங்கே ரொம்ப மிகப்பெரியவர். அதனால தான் நோயை குணப்படுத்த முடியல. மருத்துவர்கள் வந்து நோயாளிகளோட சிறியவர்கள் தான்.
அதனால் தான் மக்கள் மத்தியில் இப்போ நோய்களை பற்றின ஒரு புரிதல், நோயாளிகளை பற்றிய ஒரு புரிதல், நோய்களை பற்றின நோய்களை வந்து அவங்களுக்கு நோயாளிகளின் மனப்பான்மையை பற்றிய ஒரு புரிதல், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அவங்களால முடியாது, எப்பவும் பயந்துகிட்டே இருப்பாங்க, வன்முறை உணர்ச்சி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், அவங்கள தான் மற்றவங்க புரிஞ்சுக்க தவிர அவங்களால மற்றவங்கள புரிஞ்சிக்க முடியாது அப்படின்ற மாதிரி. இப்போ அதனால தான் நோய் வந்து நோய்க்குள்ளே போய் மாட்டிக்கக்கூடாது, அதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு, வருமுன் காப்போம் அப்படிங்கிற மனப்பான்மை இளைய தலைமுறையினருக்கு இப்போ வந்துகிட்ருக்கு. அதுதான் வந்து எதிர்காலத்தில் நோய்கள் வராமல் பாதுகாத்துக்கிறதுக்கு, அதுதான் நோய்கள் இல்லாத ஒரு உலகம் உருவாவதற்கு அதான் காரணமாக இருக்கும். இப்போ கடந்த காலங்களில் போர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு செத்தாங்கல்ல, அதை அன்றைய காலத்தில் உள்ள இளைய தலைமுறையினர் பார்த்துருப்பாங்க. ஆகா இந்த மாதிரி நம்மளோட பெரியவங்கெல்லாம் இந்த மாதிரி சண்டை போட்டு சாகுறாங்க, நாமளாவது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைய காலத்தில் நாம் அமைதியாக இருக்கிறதுக்கு அந்த படிப்பினை தான், அந்த பெரியவங்களை பார்த்து நாம் கற்றுக்கிட்ட அந்த படிப்பினை தான் நாம் வந்து இன்றைக்கி வந்து நோய்கள், இந்த போர்கள் இல்லாத ஒரு அமைதியான உலகத்தில் வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து நோய் இருக்குது அப்படின்னா அவரை யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? ஒரு பொண்ணுக்கு நோய் இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணை யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? அவங்க பொண்ணுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குது, சக்கரை நோய் இருக்குன்னு வைங்களேன், சக்கரை நோயோ ஆஸ்மாவோ ஏதோ ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணை யாராவது கல்யாணம் பண்ணி யோசிப்பாங்கல்ல, பண்ணிப்பாங்க. ஆனால் ரொம்ப தடைகள் நிறைய, அந்த அளவுக்கு ஆர்வம் குறைவாக தான் இருக்கும், நிறைய வரவேற்பு குறைவாக தான் இருக்கும். அது மாதிரி ஒரு பையனுக்கு நோய் இருக்குது அப்படின்னா அவனுக்கு சுகரோ ஏதோ ஒன்று இருக்குது, ஆஸ்மாவோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா, அவன் மூலவியாதி இருக்குது அப்படின்னா அவனை யாராவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த பெண்கள் வரவேற்பு குறைவு, பெண்களிடம் அவனுக்கு வரவேற்பு ரொம்ப குறைவாக இருக்கும். அவன் வந்து அவனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னா அவன் நிறைய வேலை வாய்ப்பு, நிறைய பணம் சம்பாதிக்கணும், இதெல்லாம் காட்டி தான் அவன் தனது திருமணத்தை நடத்தி கொள்ளணும். அந்த மாதிரி அல்லது ஒரு காதல், அவனுக்கு ஒரு காதல் ஏதாவது நடந்துன்னா அது நடக்கும். அந்த மாதிரி ஒரு அப்போ ஆரோக்கியமானவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. நோயாளிகளை கேட்டு அவசரப்படக்கூடாது. அப்போ ஆரோக்கியம் தான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உதவி. இதெல்லாம் வந்து இளைய தலைமுறையினர் ஒரு அது எப்போவும் நோய், அது கல்யாணம் ஆன அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நோய் வந்துன்னா பார்த்துக்கலாம், கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஆகும்போது நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் போதும், அப்புறம் வந்து பிற்காலத்தில் நோய் வந்தால் அதுக்கப்புறம் அவங்க எங்கே வேணாலும் தப்ப மாட்டாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்படியே கிடப்பாங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு மனுஷங்களை பற்றின புரிதல் கூட இன்றைக்கி ஒரு 40 வயசுக்கு மேலே நோய் வர்றதுக்கு காரணம். அதாவது கல்யாணம் ஆயிடுச்சுன்னா போதும், கல்யாணம் ஆகும்போது நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை குட்டியெல்லாம் பெற்றாச்சுன்னா அவங்க தப்ப முடியாது, யாரும் விவாகரத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க, இதுதான் வாழ்க்கை, இதுதான் தலைவிதின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாங்க. அதனால் அதுக்கப்புறம் நோய் வந்ததுன்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் மக்கள்கிட்ட இருந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னா நவீன காலம் இப்போ வந்து எதிர்வரும் காலங்களில் வந்து எந்த வயசுலேயும் உனக்கு விவாகரத்து கிடைக்கும், எந்த வயசுலேயும் ஒருத்தர் பிடிக்கலன்னா பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அப்போ நீ மகிழ்ச்சியாக வாழணும் அல்லது உனக்கு பிடிச்சவங்களோட வாழணும் அப்படின்னா எப்போவுமே நீ ஆரோக்கியமாக இருக்கணும். நீ நோயோடு இருந்தால் கண்டிப்பாக உனக்கு விவாகரத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவனோ மனைவிக்கோ யாருக்கோ நோய் இருந்தால் அதை காரணம் காட்டி அவங்க பிரிந்து போவதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது. அப்படிங்கும்போது நோய்கள் என்பது நமக்கு மிகப்பெரிய சிக்கலை தரும், வாழ்வை கடினமாக மாற்றிவிடும், தனிமைப்படுத்திவிடும். ஒரு திருமண வாழ்க்கை தொடர்ந்து பிடித்த ஒரு திருமண வாழ்க்கை தொடர்ந்து நடக்க முடியாமல் பண்ணிடும். அதனால் நோய்களை வந்து நம்ம ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த மனப்பான்மை வந்து இப்போ அது மாதிரி வந்து நோயாளிகளால் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கல்யாணம் பண்ணுற வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், 2 குழந்தைகள் பெற்றுக்கணும். அதுக்கப்புறம் உனக்கு வந்து நோய் வந்து உன்னால் உடலுறவில் ஈடுபட முடியலை அப்படின்லாம் கூட பரவாயில்ல, அதான் 2 பிள்ளைய பெற்றாச்சுல்ல, அந்த 2 பிள்ளை எனக்கும் 2 பிள்ளை இருக்குன்னு சொல்லி வெளியில் காமிச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு நாடகத்தன்மை வாய்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். நம்ம ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, நோய் வந்ததுக்கப்புறம் உடல் உறவில் ஈடுபட முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு, உடல் உறவிலே ஒரு வெறுப்பு வந்துருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல 2 பிள்ளைய தான் பெற்றாச்சே, மிச்ச வாழ்க்கையை 40-45 வயசுக்கு அப்புறம் வருகிற வாழ்க்கையை இதை வச்சே ஓட்டிடலாம். குழந்தைய பெற்றுக்கிறக்காக தான் ஒரு சும்மா ஒரு ஊருக்கு ஒரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை கூட இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, வாழ்நாள் முழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், அதாவது நான் எனக்காக வாழணும், மற்றவங்களுக்காக வாழக்கூடாது அப்படிங்கிற உணர்வு இப்போ வந்து மக்களுக்கு வந்திருக்கு. நான் பிறருக்காக நான் வந்து பிறருக்காக பிறரை சமாதானப்படுத்துவதற்காக மக்களுக்காக நான் வந்து ஒரு கல்யாணம், ஒரு மனைவி, பிள்ளை குட்டி அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நான் நோயோடு இருந்தா என்ன, ஆரோக்கியமாக இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு மனப்பான்மை இருந்துச்சு. இந்த மாதிரி போலியான மனப்பான்மையெல்லாம் இப்போ தகர்ந்துட்டு வருது. அப்போ நான் பிறருக்காக வாழும்போது தான் இந்த மாதிரியான போலியான மனப்பான்மை, போலியான வாழ்க்கை. அப்போ நான் எனக்காக வாழணும், ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்காக வாழணும், ஆரோக்கியமாக இருந்தால் தான் கடைசி வரைக்கும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிற விழிப்புணர்வு இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து நோய்கள் வந்து மகிழ்ச்சியாக எல்லா வாழும்போது வாழும் காலம் வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாக வாழணும்னா அதுக்கு நோய்கள் மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிற புரிதல் மக்களுக்கு வந்துட்டுருக்கு. அதனால் நோய்கள்லேருந்து வருமுன் காப்பது தான் சிறந்தது. நோய்களை குணப்படுத்த முடியாதுங்கிறதையும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளோ முன்னேற்றம் அடைந்த இந்த உலகத்தில் நோய்களை குணப்படுத்த முடியாது, குணப்படுத்தவும் விட மாட்டாங்க. குணப்படுத்த முடியாதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனால் குணப்படுத்த விட மாட்டாங்க. வியாபாரிகள் குணப்படுத்தவே விட மாட்டாங்க. அவங்க அதை வச்சு பணம் சம்பாதிப்பாங்க. அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு நாம் பலியாயிடக்கூடாது அப்படிங்கிற புரிதலும் மக்களுக்கு வந்துட்டுருக்கு. இப்படி பல கோணங்களில் நோய்களுக்கு எதிரான யுத்தம் வந்து முடிவடைய போகிறது. அதனால் நோய் என்பது ஒருவருடைய மன உறுதியை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம். நோய் வந்துருச்சுன்னா மன உறுதி குறைஞ்சிட்டே போகும். சின்ன தலைவலி வந்தால் கூட பயம் வந்துடுதுல்ல நமக்கு, அந்த பயம் வந்துடுது. ஒரு காய்ச்சல் வந்தால் பயம் வந்துடுதுல்ல, ஐயோ தலைவலி வந்தால் பயம் வந்துடுது. உடனே யாரோ ஒருத்தர்கிட்ட மருத்துவர்கிட்ட ஓடுறோம், ஐயா என்ன காப்பாற்றுங்க, எனக்கு தலைவலி வந்துருச்சு, எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, என்ன அப்படி பயம் வந்துடுதுல்ல, ஒரு மரண பயம் வந்துடும். நோய் வந்துச்சுனாலே ஒரு பயம், ஒரு உறுதி குறையும். இயல்பாக இருக்கிற ஒரு மன உறுதி என்பது குறைந்து விடும். நோய் வந்துச்சுன்னா பயம் வந்துடும். அப்போது நோய் வந்துச்சுன்னா மன உறுதி குறையும் அப்படின்னா, அப்போ நோய்க்கு எது தீர்வுன்னா மன உறுதியை அதிகப்படுத்துகிற விஷயந்தான் உனக்கு நோய்க்கான தீர்வாக இருக்க முடியும். நோய் வந்துச்சுன்னா மன உறுதி குறைஞ்சி போயிடும். இதுதான் வந்து நோய்க்கான விதிமுறை. அப்படின்னா நோயிலிருந்து உன்னை குணப்படுத்தணும் அப்படின்னா, நோய்கள் உனக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய மன உறுதியை அதிகப்படுத்துகிற விஷயங்களை நீ கடைபிடிக்கணும். மன உறுதியை அதிகப்படுத்துகிற நடைமுறைகளை நீ கடைபிடித்து விட்டால் நோய்க்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது அதுதான். உன்கிட்ட இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது எதுனா உன்னுடைய மன உறுதி தான். ஏன்னா நோய் வந்தால் மன உறுதி குறைஞ்சி போகும். நோய் முற்றிய நிலையில் ஒருத்தருக்கு மன உறுதி முற்றிலும் இழந்து விடுவார். நோய் வந்து ஒருத்தருக்கு முற்றி போச்சு, அவ்வளோதான், குணப்படுத்தவே முடியுதுன்னா அவர் முற்றிலும் மன உறுதியை இழந்து விடுவார். அப்போ நோயிலேருந்து உன்னை குணப்படுத்தணும்னா உனக்குள்ளே இருக்கிற மன உறுதியை அதிகப்படுத்திக்கிட்டே போ. நோய்க்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது என்னது? உன்னுடைய மன உறுதியை நீ அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அதான் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது. மன உறுதி தான் நோய்க்கு எதிரான ஒரு ஆற்றல் உன்னிடம் இருக்கிற. அப்போ நோய்க்கு எதிரான அந்த மன உறுதியை அதிகப்படுத்துகிற நடைமுறை எது? உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு எல்லோரும் கடைபிடிக்க முடியாதுன்னு நான் சொல்லலை. முயற்சி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது முடியும். எல்லாராலையும் வந்து இயல்பான ஒரு விஷயம் கிடையாது. இயல்பான ஒரு விஷயம் இயல்பாக தான், மன உறுதி தான் இயல்பு. அந்த இயல்பு நிலையை கூட, இயல்பு நிலை மன உறுதி என்பது இயல்பான விஷயந்தான். ஆனால் அந்த இயல்பான நிலையில் கூட மனுஷங்க வாழ முடியல. அந்த மன உறுதியாக மக்களால் இயல்பாக வாழ முடியல. இயல்பாக வாழ்கிறதுக்கு கூட உனக்கு ரொம்ப திறன் தேவை, ஒரு போராட்டம், ஒரு ஆற்றல் உனக்கு தேவை, ஒரு மன உறுதி என்பது தேவை. அப்போது நோய்க்கு எதிராக நீ போராடணும், நோய்க்கு எதிரான ஒரு ஆற்றலை உன் உடம்புல வளர்த்துக்கணும் அப்படின்னா மன உறுதியை அதிகப்படுத்திக்கோ. ஏன்னா மன உறுதி, நோய் வந்துச்சுன்னா மன உறுதி குறைஞ்சிக்கிட்டே போகும். எந்த அளவுக்கு உன் உடம்புல நோய் தீவிரமாக இருக்கோ அந்த அளவுக்கு உன் மன உறுதிங்கிறது உனக்கு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகும், கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடும். அப்போது நீ வந்து நோய்க்கு எதிரான ஒரு ஆற்றலை உன் உடம்புல இருக்கணும் அப்படின்னா அப்போ மன உறுதியை அதிகப்படுத்துகிற நடைமுறைகளை நீ கடைபிடி. அப்போ மன உறுதியை அதிகப்படுத்துகிற நடைமுறை எது? உணவு கட்டுப்பாடு. அப்புறம் வந்து உண்ணா நோன்பு இருப்பது. உண்ணா நோன்பு இருப்பதற்கு வந்து உண்ணா நோன்பு கடைபிடித்தால் மன உறுதி அதிகரிக்கும் உனக்கு. மன உறுதி உனக்கு அதிகரிக்கும். அப்போது மன உறுதி அதிகரித்தா உனக்கு நோய்கள் வராது. ஏன்னா நோய் வந்துச்சுன்னா மன உறுதி குறையும். அப்போ நோயை குணப்படுத்தணும்னா மன உறுதியை அதிகப்படுத்துகிற நடைமுறையை நீ கடைபிடிக்கணும். மன உறுதியை எதெல்லாம் உனக்கு அதிகப்படுத்தும்? உண்ணா நோன்பு. உண்ணா நோன்பு இருப்பது வாரத்தில் ஒரு நாளோ ஏதோ ஒரு நாள் உன் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி உண்ணாவிரதம் இருக்கிறது. அப்புறம் வந்து உணவு கட்டுப்பாடு, இதெல்லாம் மன உறுதியை அதிகப்படுத்தும். அப்புறம் உடற்பயிற்சி, தினமும் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, இதெல்லாம் உன் மன உறுதியை அதிகப்படுத்தும். அப்புறம் வந்து நேர்மையாக இருக்கணும், இதெல்லாம் உன் மன உறுதியை அதிகப்படுத்தும். இப்போ வந்து லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கல அப்படின்னா அவங்க எப்போவுமே பயந்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
எப்போ நம்ம கொடுத்த கடனை கேட்பாங்களோ, அடிச்சு விடுவாங்களோ, இப்போ கடனை திருப்பி கொடுக்கலன்னா அடிச்சு விடுவாங்களோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நேர்மையாக இருக்க லஞ்சம் வாங்குறவங்க எப்போவுமே பயந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நிறைய கோடிக்கணக்கில் பணம் சேர்த்தா கூட பயந்து பயந்து தான் அந்த கோடிக்கணக்கான பணம் சேர்த்து பெரிய பெரிய பங்களா கட்டி வாழ்ந்தால் கூட அதுக்குள்ளே அவன் பயந்துக்கிட்டு தான் இருப்பான். லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க. அப்போ அவங்க மன உறுதியோடு இருக்க மாட்டாங்க. அப்போ மன உறுதியோடு இருக்கணும்னா நீ நேர்மையாக இருக்கணும். அப்போ நேர்மையாக இருந்தால் உன் மன உறுதி அதிகரிக்கும். மன உறுதி அதிகமானால் உனக்கு நோய் வராது. நீ எப்போவுமே பயந்துக்கிட்டே இருந்த அப்படின்னா உன் உடம்புல நோய் வந்துடும். மன உறுதியை குறைக்கிற நடைமுறைகளை நீ கடைபிடித்தால், உன் மன உறுதி குறைஞ்சி போகிற மாதிரியான நடைமுறைகளை நீ கடைபிடிச்சன்னா உன் உடம்புல நோய் வந்துடும். நோய் வந்தால் மன உறுதி குறைஞ்சி போயிடும். ரெண்டும் ஒன்றுக்குள்ளே நீ வந்து உன் மன உறுதியை குறைக்கிற மாதிரி நீ வாழ்ந்த, உன் மன உறுதி குறைஞ்சி போகிற மாதிரியான நடைமுறைகளை நீ கடைபிடிச்சன்னாக்கா உன் உடம்புல நோய் வந்துடும். நோய் வந்தாலும் அப்புறம் நோய் வந்த உடனே மேலும் மேலும் அந்த மன உறுதி குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால் மன உறுதியை அதிகப்படுத்துகிற மாதிரியான நடைமுறைகளை நாம் கடைபிடிக்கும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம உடம்புல அதிகரிக்கணும்னா மன உறுதியை அதிகப்படுத்துகிற நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்வது, அதிகாலையில் எழும்புவது, அப்புறம் வந்து நேர்மையாக இருப்பது, அப்புறம் பாலியல் உறவு முறைகளில் உண்மையாக இருக்கணும். நண்பராக இருந்தாலும் சரி, தோழியாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் சரி, சரி உறவு முறை உங்ககிட்ட நம்பி பேசுகிறவங்ககிட்ட நீ உண்மையாக இரு. அது மாதிரி கணவன் மனைவி உறவுலையும் ரொம்ப உண்மையாக இருக்கணும். இதிலெல்லாம் நீ யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்ட, நீ உன்னை நம்பவே கூடாது அப்படின்னு மற்றவங்க நினச்சாங்கன்னா அப்போது உனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உன்னை பற்றி எல்லாருமே தப்பாக பேசுவாங்க. அப்போது வந்து உனக்கு மன உறுதி, உனக்கு அது ஒரு பயத்தை கொடுக்கும். நம்மளை 4 பேர் நம்புகிறாங்க, நம்புகிற மாதிரி தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா தான் உனக்கு தைரியமே வரும். அதனால் வந்து அப்புறம் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்தல், இதெல்லாம் மன உறுதியை அதிகரிக்கும். எதெல்லாம் உனக்கு மன உறுதியை அதிகரிக்குமோ அதெல்லாம் அந்த மன உறுதி தான் நோய் எதிர்ப்பு சக்தி. நோய் எதிர்ப்பு சக்தியை நீ உணரலாம். உன் உடம்புல நோய் எதிர்ப்பா வெறும் உணவு சாப்பிட்டுட்டாலே, சத்தான உணவுகளை சாப்பிட்டுட்டாலே உனக்கு நோய் எதிர்ப்பு. நீ வந்து நல்லா ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி லஞ்சம் வாங்கி நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை நீ வேளா வேளைக்கு ஆட்களை வச்சு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, உன் மன உறுதி அதிகரிச்சிடாது. அது நல்லா கவனிச்சிக்கோங்க. நீ லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி அப்புறம் வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம நீ நிறைய பணத்தை சம்பாதிச்சு அந்த மாதிரி முறைகேடான வழியில் நிறைய பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்தின் மூலமாக நீ ஊட்டச்சத்து நிரம்பிய உணவுகளை நீ வந்து நல்லா சமைச்சு சமைச்சு சாப்பிட்ற, அல்லது வீட்டில் ஆட்களை வச்சுக்கிட்டு வேலையாட்களை வச்சுக்கிட்டு நல்லா சொகுசாக வேளா வேளைக்கு நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்ற அப்படின்னா உன் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து விடாது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா உன் மன உறுதியை அதிகப்படுத்தணும். ஏன்னா நேர்மையற்ற வழிகளில் பணத்தை சம்பாதிக்கிறவங்களுடைய மனசில் உறுதி இருக்காது, பயம்தான் இருக்கும். எப்போ அவங்களுக்கு ஆபத்து, எப்போ மரண பயத்தில் இருப்பாங்க, எப்போ நம்ம மாட்டிப்போம், எப்போ நம்மளை பற்றி அந்த பயம்தான் அவங்களுக்கு இருக்குமே தவிர அப்போ அவங்ககிட்ட மன உறுதி இருக்காது. அதனாலேயே அவங்களுக்கு நோய்கள் வந்து குணமடையாது. அதனால் மன உறுதியை அதிகப்படுத்தணுன்னா நீ நேர்மையாக வாழணும், உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு. நேர்மையானவங்களால் மட்டும்தான் உணவு கட்டுப்பாடுகளில் ஈடுபட முடியும், கடைபிடிக்க முடியும். உண்ணா நோன்பு இருக்கணும்னா அவங்க நேர்மை இருக்கணும். நேர்மை இல்லைன்னா எல்லா விஷயத்துலையுமே நேர்மை இருக்கணும். அப்போ தான் நீ உண்ணா நோன்பெல்லாம் கடைபிடிக்க முடியும், உடற்பயிற்சி செய்ய முடியும். நீ பண்ணுறது முறைகேடான வழியில் நீ பணத்தை சம்பாதிக்கிற, லஞ்சம் வாங்குற, ஊழல் பண்ணுறன்னா உனக்கு உடற்பயிற்சி செய்கிறதுக்கோ உண்ணா நோன்பு இருப்பதற்கோ உன் மனசு வராது. உனக்கு அந்த மன உறுதி உனக்கு வராது. அதை செஞ்சால் உனக்கு மன உறுதி வரும். அப்போ உனக்கு மன உறுதி, நீ முறைகள் நேர்மை இல்லாமல் இருந்தேன்னா உன்னால் மன உறுதியை அதிகப்படுத்துகிற எந்த ஒரு நடைமுறையுமே உன்னால் கடைபிடிக்க முடியாது. அதனால் நேர்மையாக இருக்கணும். அப்புறம் உணவில் நேர்மை, மனித உணவுகளை மட்டும்தான் நீ சாப்பிடணும். மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்டா தான் உணவு நேர்மை. உணவுகளில் நேர்மை, உணவு நேர்மை தான் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான நேர்மைகளுக்கும் காரணம். நீ உயிர் வாழணும் அப்படிங்கிறதுக்காக நீ வந்து பிற உயிரினங்களை கொன்று சாப்பிட்றது, ஆட்டிறைச்சி சாப்பிட்டா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிரும், முயல் கறி சாப்பிட்டா உடம்புல நல்ல எனர்ஜி கூடிடும், இந்த மாதிரிலாம் நினைக்கிறதில்ல. இதுவே வந்து இது நாம் வந்து ஒரு தாவர உண்ணி, அப்போ நம்ம தாவரங்களை தான் சாப்பிட்ணும். அப்போ மனித உணவுகள்னு இயற்கை விதிமுறை, இயற்கையால் அனுமதித்த உணவுகளை தான் நீ சாப்பிட்ணும். மனித உணவுகள் அப்படிங்கிறது என்னது? அதுக்கு காய்கறிகள், கீரைகள், இப்போ தானியங்களை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் உணவில் நம்ம நேர்மை இல்லை அப்படிங்கிறதுக்கான அடையாளங்கள். நீ தானியங்கள் மனித உணவு கிடையாது. அப்போ மனித உணவை நீ சாப்பிட்றன்னா நீ நேர்மையாக இல்லை, உணவில் நேர்மையாக இல்லை. அப்போ என்னாகும் அப்படின்னு உன் மன உறுதி குறைஞ்சி போகும். ஆனால் ஒரு பலம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த தானியங்களை சாப்பிட்டா ஒரு பலம் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் உனக்கு வந்து அடிப்படையில் நீ பயந்து பயந்து போய் நீ வந்து மன உறுதி உனக்கு குறைஞ்சி போகும். அதனால் நோய் வந்துடும். நோய் அதனால தான் ஏற்பட்டது. ஏன் மனுஷங்களுக்கு நோய் ஏற்பட்டதுன்னா அவங்க நேர்மையாக இல்லை. எப்படி நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. எது நேர்மை, எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க. அதனால் வந்து நோயை குணப்படுத்தணும் அப்படின்னா மன உறுதியை அதிகப்படுத்துகிற நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். நேர்மையாக வாழணும். நேர்மையாக வாழ்ந்தால் தான் உணவில் நேர்மையாக இருக்கணும். எது மனித உணவோ அதை மட்டும் தான் நீ சாப்பிடணும். அதற்கு முரணாக நீ சாப்பிடக்கூடாது. இப்போ ஒரு சிங்கம், புலி, சிறுத்தைகளுக்கு எது நேர்மை அப்படின்னா அவங்க மாமிசம் தான் சாப்பிடுவாங்க. அந்த உயிரினங்கள், அந்த மிருகங்கள்லாம் மாமிசம் தான். சிங்கம், புலி, சிறுத்தை அதுதான் உணவில் நேர்மை. ஆனால் நாம் தாவர உண்ணி, நாம் என்ன சாப்பிடணுமோ அதுதான் நாம் சாப்பிடணும். அதனால் இயற்கைக்கு ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு இது மாதிரி மீன்கள்னால் தண்ணியில் தான் வாழணும், அதான் நேர்மை. நான் நிலத்தில் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்னா அப்போ வந்து அதுக்கு நேர்மை இல்லைன்னா. அதனால் இயற்கை ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு நேர்மையை கற்பித்திருக்கிறது. அதன்படி வாழ்ந்தால்தான் நம்ம மன உறுதி அதிகரிக்கும். அதன் மூலம் அதனால் மாமிசம்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம தாவர உண்ணிகள், காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள் இதெல்லாம் சாப்பிடணும். அப்புறம் தானியங்களை சாப்பிடக்கூடாது. தானியங்கள் சாப்பிட்டா மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால தான் மூட நம்பிக்கைகள், மூளை ஒழுங்காக வேலை செய்யலை, தப்பான நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். நீ வந்து தானியங்களை சாப்பிட்டா தப்பான நம்பிக்கை உனக்கு ஏற்படும்.
தப்பான நம்பிக்கைங்கிறது என்னது? ஒரு பெரிய பெரிய ஆசைகள், பெரிய இன்றைக்கி விண்வெளிக்கெல்லாம் போகிறாங்களே, இதெல்லாம் தப்பான நம்பிக்கை. தானியங்களை சாப்பிட்டா தப்பான நம்பிக்கைகள் ஏற்படும். தப்பு தப்பான, ஏன்னா வந்து தானியங்களை சாப்பிட்டோன்னா ரொம்ப வலிமை அதிகமானோடனே மனுஷங்க தன்னை பற்றி ரொம்ப வலிமையானவங்கன்னு நினச்சிக்கிறாங்க. உடனே அப்போது வலிமையானவங்கன்னு நினைக்கும் போது வலிமையான கற்பனைகள் வருது, வலிமையான ஆசைகள் வருது, அளவுக்கு அதிகமான வலிமை, அளவுக்கு பெரிய வலிமை, பெரிய ஆசைகள்லாம் வருது, பேராசைகள்லாம் வருது. விண்வெளிக்கு போகணும் அப்படி இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு அந்த தப்பான நம்பிக்கை தான் காரணம். தப்பான மிகப்பெரிய தனக்கு பொருத்தமில்லாத ஒரு நம்பிக்கைகள் தான் அது காரணம். அது காரணம், அதை அந்த நம்பிக்கைகளுக்கு காரணம் வந்து இந்த தானிய உணவுகள் தான் காரணம். அதனால் அதை சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிட்டா மூளை தப்பு தப்பாக வேலை செய்யுது. மூளை வந்து தப்பு தப்பாக வழி நடத்துது மனுஷங்களை. அதுக்கு இந்த தானிய உணவுகள் தான் காரணம். அதனால் தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு உணவும் நம்மளுக்கு ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்துகிறது. அதனால் அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு இயற்கை விதிமுறைப்படி நம்ம வாழ்வதன் மூலம் நமக்கு பொருந்துகிற ஒரு ஆசைகளோடு நம்ம வாழ முடியும். பொருந்துகிற ஆசைகளோடு வாழும்போது தான் நம்ம வாழ்வில் உள்ள ஆபத்துகள் நீங்கும். மனித வாழ்வில் உள்ள ஆபத்துகள் நீங்கும். அழிவை நோக்கி செல்கிற அந்த மனித பயணம் என்பது நிறுத்தப்பட்டு பாதுகாப்பான வழியில் மனித உயிர்கள் செல்வார்கள்.